வணக்கம். அமெரிக்காவை தொடர்ந்து மெக்சிகோவும் இப்போது இந்தியாவின் மீது கூடுதல் வரி விதிக்கிறது என்ற செய்தி சில இடங்களில் பரவுகிறது. அந்த செய்தி எவ்வளவு உண்மையானது என்பதை இப்போது பார்க்கலாம். முதல் விஷயம், மெக்சிகோ ஒரு புதிய முடிவை எடுத்துள்ளது உண்மைதான். சில ஆசிய நாடுகளிலிருந்து வரும் சில பொருட்களின் மீது ஐம்பது சதவிகிதம் வரை கூடுதல் கட்டணம் விதிப்பதற்கான முடிவை மெக்சிகோ அரசு எடுத்துள்ளது. அந்த முடிவு எந்தெந்த ஆசிய நாடுகளை பாதிக்கிறது? ஏன் இப்படி ஒரு முடிவை மெக்சிகோ எடுத்தது? நீண்ட காலமாகவே மெக்சிகோ தமது உள்நாட்டு தொழில்களை பாதுகாப்பதற்காக வெளிநாட்டு இறக்குமதி பொருட்களுக்கு சில தடைகளை விதிக்க முயன்று வருகிறது. இப்போது அமெரிக்காவைப் போலவே மெக்சிகோவும் அதே பாதையில் நகர்கிறது. இப்போது தேவையான பொருட்களுக்காக மற்ற நாடுகளை மட்டுமே சார்ந்திருந்தால் சில காலம் முடிந்த பிறகு அந்த நாட்டின் சொந்த தொழில்கள் அழிந்து போகும் என்று பல நாடுகள் கருதுகின்றன. இன்று பல நாடுகள் பல பெரும்பாலான பொருட்களுக்காக சீனாவையே அதிகம் சார்ந்திருக்கின்றன. அதனால் சீனாவுக்கு உலக வர்த்தகத்தில் ஒரு பெரிய ஆதிக்க நிலை ஏற்பட்டுள்ளது. அது ஒரு அபாயகரமான நிலை என்பதை இப்போது பல நாடுகள் உணர்ந்திருக்கின்றன. மெக்சிகோ மட்டுமல்ல, நமது இந்தியாவும் கூட வெளிநாட்டு வர்த்தகத்தில் பல தடைகளை விதித்திருக்கிறது. அதனால்தான் இதுவரை அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒரு பரிபூர்ண வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படவில்லை. அதாவது இந்தியா தமது சந்தைக்குள் வெளிநாட்டு பொருட்கள் அதிக அளவில் நுழைவதற்கு முன்பே பல கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகள் ஐம்பது சதவிகிதம் மட்டுமல்ல, பல பொருட்களுக்கு மிக அதிகமான சதவிகிதத்தில் சில சமயங்களில் நூறு சதவிகிதம் வரை வரி விதித்திருக்கிறோம். மேலும் சில பொருட்களை நமது சந்தைக்குள் வரவே விட மாட்டோம். நமது உள்நாட்டு தொழில்களையும் விவசாயிகளையும் சிறு தொழிலதிபர்களையும் பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான் அதற்கான காரணமாகும். பொதுவாக மின்னணு பொருட்கள் போன்றவற்றிற்காகத்தான் நாம் சீனாவை அதிகம் சார்ந்திருக்கிறோம். அதேபோல்தான் மெக்சிகோவும் இப்போது ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. ஆனால் இந்தியா, சீனா, இந்தோனேசியா, தாய்லாந்து, தென்கொரியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளிலிருந்து வரும் அனைத்து பொருட்களுக்கும் அந்த வரி விதிப்பு இல்லை. குறிப்பிட்ட சில பொருட்களுக்கு மட்டுமே ஐம்பது சதவிகிதம் வரை கூடுதல் வரி விதிப்பது என்றுதான் முடிவு செய்துள்ளது மெக்சிகோ. உலகில் இப்போது வரி சண்டை நடக்கும் காலம் என்பதால் இந்த செய்தி முக்கியத்துவம் பெற்றுவிட்டது, அவ்வளவுதான். உண்மையில் இயல்பாகவே பல நாடுகள் இப்படிப்பட்ட வர்த்தக தடைகளை விதித்திருக்கின்றன. உதாரணமாக, ஒரு நாட்டில் நன்றாக உற்பத்தி செய்யப்படும் ஒரு பொருள் அந்த நாட்டின் பொருளாதாரத்தில் பெரும் பங்கு வகிக்கும் பொருளாக இருந்தால், அதே பொருளை வேறொரு நாடு மிகவும் மலிவான விலையில் அந்த நாட்டுக்குள் கொண்டு வந்து விற்றால் அது அங்கு நன்றாக விற்பனையாகும். விலை குறைவாக இருப்பதால் அந்த பொருளைத்தான் மக்கள் அதிகம் வாங்குவார்கள். ஆனால் அந்த நாட்டின் சொந்த உற்பத்தியாளர்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். அவர்களின் பொருளுக்கு தேவை குறைந்துவிடும். காலப்போக்கில் அவர்களின் தொழில் நசிந்து போகும் நிலைக்கு வந்துவிடும். ஆனால் வெளிநாட்டிலிருந்து வரும் மலிவான பொருட்களுக்கு தேவை உள்ளதால் அவை சந்தையில் நீடித்த இடம் பிடித்துவிடும். இந்த பிரச்சனை உலகின் பல நாடுகளிலும் உள்ளது. அதனால்தான் ஒவ்வொரு நாடும் தமது தேவை மற்றும் உற்பத்தி திறனின் அடிப்படையில் பல பொருட்களுக்கு பலவிதமான வரிகளை விதித்து வைத்திருக்கிறது. சில பொருட்களுக்கு வரி எதுவும் இருக்காது. ஆனால் மெக்சிகோ தமது உள்நாட்டு சந்தையையும் உள்நாட்டு தொழில்களையும் பாதுகாப்பதற்காகவே இந்த முடிவை எடுத்திருக்கிறது.
அவர்கள் மெக்சிகோவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்ளாத நாடுகளிடமிருந்து வரும் பொருட்களுக்குத்தான் இந்த கூடுதல் வரியை பயன்படுத்தப் போகிறார்கள். அது அனைத்து பொருட்களுக்கும் அல்ல, நிர்ணயிக்கப்பட்ட சில பொருட்களுக்கு மட்டும்தான். வெவ்வேறு பொருட்களுக்கு வெவ்வேறு விகிதத்தில் கட்டணம் இருக்கும் என்பது தெரிந்த விஷயம்தான். அவர்களின் பொருளாதாரத்தையும் பொதுமக்களையும் அதிகம் பாதிக்காத வகையில் இந்த கூடுதல் வரியை விதிக்க திட்டமிட்டுள்ளனர். முக்கியமாக ஆசியாவில் ஏற்றுமதியில் முன்னணியில் உள்ள சீனா, தென்கொரியா, இந்தியா, தாய்லாந்து, இந்தோனேசியா போன்ற நாடுகளில் இருந்து வரும் சில குறிப்பிட்ட பொருட்களுக்கு மட்டுமே இந்த கூடுதல் கட்டணம் பொருந்தும். ஆக மெக்சிகோ இந்த முடிவை எடுத்தது உண்மைதான். ஆனால் இது அமெரிக்கா செய்தது போன்ற பெரிய அளவிலான வரிச்சண்டை அல்ல. இது ஒரு சாதாரணமான பொருளாதார நடவடிக்கைதான். அதே நேரம் இப்போதைய சூழ்நிலையில் வரிச்சண்டை பற்றிய பேச்சு அதிகம் நடப்பதால் இந்த செய்தி அதிகமாக பரபரப்பை ஏற்படுத்துகிறது. எதிர்காலத்தில் இன்னும் பல நாடுகளும் இப்படி கூடுதல் வரிகளை விதிக்கத் தொடங்கலாம். ஏனென்றால் அமெரிக்கா துவங்கிய இந்த பழக்கம் ஒரு போக்காகவே மாறக்கூடும். இந்தியா நீண்ட காலமாகவே பல பொருட்களுக்கு கூடுதல் வரி விதித்து வருகிறது. அதனால்தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுடன் வர்த்தக பிரச்சனைகளை கொண்டிருக்கிறார். காரணம், இந்தியா அமெரிக்காவிற்கு நிறைய பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. ஆனால் அமெரிக்காவின் பொருட்கள் இந்திய சந்தையில் அதிகம் நுழைவதற்கு இந்தியா பல தடைகளை விதித்து வைத்திருக்கிறது. அதற்கு ஒரு காரணம் இந்தியா ஒரு வளரும் நாடு என்பதும் அமெரிக்கா ஒரு வளர்ந்த நாடு என்பதும் தான். ஆனால் அதிபர் ட்ரம்ப் இந்த வித்தியாசத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லா நாடுகளும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்று அவர் வாதிடுகிறார். எப்படி இருந்தாலும் வரும் காலத்தில் குறிப்பாக வர்த்தக ஒப்பந்தம் இல்லாத நாடுகளுடனான வர்த்தகத்தில் இப்படி கூடுதல் வரி விதிக்கும் முறை ஒரு சாதாரண நடைமுறையாக மாறலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் கருதுகிறார்கள். ஜெய்ஹிந்த்.